அதேவேளை தமிழ் தேசிய கட்சிகளிடம் ஒருமித்த கருத்து இல்லை, அவர்களிடம் ஒருமித்த பார்வை இல்லை, அவர்களுக்குள்ளேயே ஆயிரம் முரண்பாடுகள், தமிழ் தேசிய கட்சிக்குள்ளேயே ஆயிரம் முரண்பாடுகள். ஆகவே இந்த நிலைமை எல்லாமே இந்திய இலங்கை அரசுக்கு சாதகமாக இருக்கின்றது. இந்த பிரச்சனை என்பது திட்டமிடப்பட்டதுதான்.
ஆனால் இன்னும் தங்களை வளர்த்து கொள்ளாத தன்மைதான் தமிழ் தேசிய கட்சிகளிடையே பேணப்படுகின்றது. அது தமிழரசு கட்சியாக இருக்கலாம், ஏனைய கட்சிகளாக இருக்கலாம்.
உண்மையிலே இந்திய இலங்கை அரசுகள் இதை திட்டமிட்டு இந்த பிரச்சனையை உருவாக்குகின்றன. ஈழத்தமிழருடைய பிரச்சனையை போல சரியான முறையிலே அணுக முடியாத நிலைமை இந்தியாவுக்கு இருக்கிறது. மீண்டும் ஒரு ஆயுத போராட்டம் எழக்கூடிய சூழல் இல்லை, எல்லோருக்கும் தெரியும். தமிழ் தேசிய கட்சிகள் கடந்த பதினைந்து ஆண்டு காலமாக எதுவுமே செய்யவில்லை. இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்னரான பதினைந்து ஆண்டுகளிலே அவர்கள் எதுவுமே செய்யவில்லை, தோல்வியைத்தான் கண்டிருக்கிறார்கள். ஆனால் பதிமூன்று என்ற ஒன்றை கடந்து எதுவுமே செய்யவில்லை. இப்போது தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சொல்லியிருக்கின்றார், பதிமூன்றாவது திருத்த திருத்தம் என்பதை இந்தியா கைவிடுமாக இருந்தால் அடுத்த கட்ட தீர்வுக்கு யோசிக்கலாம் என்றார். அதே நேரம் சிங்கள ஆட்சியாளர்கள் எவருமே பதிமூன்று நடைமுறைப்படுத்தக்கூடிய மனநிலையில் இல்லை.
EEKAN MEDIA நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு அரசியல் கலந்துரையாடல் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றும் கூட அரசியல் கலந்துரையாடல் நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்றார் எமது இலங்கையினுடைய மூத்த பத்திரிகையாளர் நிக்சன் அவர்கள். வணக்கம் நிக்சன்.
வணக்கம்.
தற்போது இலங்கையினுடைய அரசியலானது சூடுபிடித்துக் கொண்டு செல்கின்றது. பலரும் தமது தமது கருத்துக்களை ஆரவாரமாக முன்வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த ரீதியிலே இலங்கையிலே தற்போது இலங்கை கடத்தொழிலாளர், அதாவது மீனவர்களுடைய பிரச்சனை என்பது ஒரு பெரும் பிரச்சனையாக இருந்து வருகின்ற நிலையிலே தற்போது கடற்படையினுடைய ஊடக பேச்சாளர் தெரிவித்திருந்தார், இலங்கையிலே அத்துமீறி வருகின்ற இந்திய மீன்பிடி படகுகளை தாங்கள் உடனடியாக கைது செய்வோம் என்றும், அதே மாதிரி சந்திரசேகரன் அவர்கள், அதாவது கடத்தொழில் அமைச்சர் அவர்கள் தெரிவித்திருந்தார், இனி இலங்கை தரப்பில் இருந்து எந்தவித பேச்சுவார்த்தைக்கும் இடமில்லை என்று. அதே போல பருத்தித்துறை முனை மீனவர்கள் எதிர்நோக்கின்ற பிரச்சனை தொடர்பில் ஊடக சந்திப்பொன்றிலே தெரிவிக்கின்ற பொழுது சொல்லியிருக்கின்றார், மீனவர் பிரச்சனைக்கு உடனடியாக தனது தீர்வை பெற்றுத் தருவதாக கூறியிருந்தார். இது தொடர்பில் உங்களுடைய பார்வை எவ்வாறு இருக்கின்றது?
இந்த இந்திய இலங்கை மீனவர்கள், குறிப்பாக தமிழக மீனவர்களுக்கும் வடபகுதி மீனவர்கள், வடக்கு கிழக்கு மாகாண மீனவர்களுக்குமான பிரச்சனை என்பது, குறிப்பாக வடமாகாண மீனவர்கள் எதிர்நோக்குகிறார்கள். இந்த பிரச்சனை என்பது திட்டமிடப்பட்டதுதான். இது தீர்வு காணப்படும் என்று அமைச்சர் சந்திரசேகரன் சொல்லுகின்றார். முதல் இருந்த முன்னர் இருந்த அமைச்சர் டாக்டர் சிவானந்தம் அப்படித்தான் சொல்லியிருந்தார். இது கிட்டத்தட்ட நீண்ட கால ஒரு பிரச்சனை. உண்மையிலே இந்திய இலங்கை அரசுகள் இதை திட்டமிட்டு இந்த பிரச்சனையை உருவாக்குகின்றன என்பதுதான் நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கின்றது. ஏனென்றால் இரண்டு தரப்புமே தமிழர்கள். ஆகவே இந்த இரண்டு தரப்பும் பிரச்சனைப்பட்டுக் கொண்டிருந்தால்தான் அவர்களுக்கு வாய்ப்பாக இருக்கும். அந்த அடிப்படையில் தூண்டப்படுகின்றது, இந்த பிரச்சனை திட்டமிடப்படுகின்றது. உண்மையிலேயே இலங்கை கடற்படை மற்றும் இந்திய கடற்படை நினைத்தால் இந்த பிரச்சனை இல்லாமல் செய்ய முடியும். அவர்களை மீறி எந்த ஒரு மீனவர்களும் இலங்கை கடற்பரப்புகள் வர முடியாது. அதே போன்று இலங்கை மீனவர்களும் தமிழக கடற்பரப்புக்குள் செல்ல முடியாது. ஆகவே இந்த பிரச்சனை என்பது இந்திய இலங்கை அரசு, குறிப்பாக இந்திய அரசை இந்த பிரச்சனை திட்டமிட்டு உருவாக்குகின்றது. தமிழக மீனவர்களுக்கும் வடபகுதி மீனவர்களுக்கும் இடையே மோதல் நீடிக்க வேண்டும் அல்லது முரண்பாடு ஏற்பட வேண்டும் என்று விரும்புகிறார்கள். அப்படி இருந்தால் நான் நினைக்கின்றேன் சில வேளைகளிலே மீண்டும் ஒரு ஆயுத போராட்டம் தொடங்குகின்ற பொழுது அதற்குள்ளால் சில வேளைகளிலே உதவிகள் கிடைக்கலாம் என்ற அச்சங்கள் இருக்கலாம். உண்மையிலேயே தேவையற்ற அச்சம். மீண்டும் ஒரு ஆயுத போராட்டம் எழக்கூடிய சூழல் இல்லை, எல்லோருக்கும் தெரியும். தற்போதைய சர்வதேச சூழல் மற்றும் புவிசார் அரசியல் நிலைமையை பொறுத்தவரையிலும் மற்றும் தமிழ் மக்களுடைய வாழ்வியல் நிலைமையை பொறுத்தவரையிலும் இன்னும் ஒரு போராட்டத்துக்கான அல்லது இன்னொரு ஆயுத போராட்டத்துக்கான சூழல் என்பது மிக குறைவு, அதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனால் அப்படி இருந்தும் தேவையற்ற ஒரு அச்சத்தை உருவாக்கி அதன் மூலமாக இப்படியான சில தேவையற்ற பிரச்சனையை உருவாக்குகிறார்கள். ஆகவே தமிழக மீனவர்களுக்கும் வடபகுதி மீனவர்களுக்கும் இடையான அந்த முரண்பாடுகளை ஊக்குவிப்பது என்பது இரண்டு அரசுகளுடைய திட்டமிட்ட செயல்தான். ஆகவே இந்த இடத்திலே அமைச்சர் சந்திரசேகரன் எப்படி தலையிடப் போகிறார், எப்படி தீர்வு காண போகிறார் என்பது தெரியவில்லை. உண்மையிலேயே அரசுகள் இதை திட்டமிடுகின்ற பொழுது ஒரு அமைச்சராக அது எப்படி செய்ய முடியும் என்ற ஒரு பிரச்சனை இருக்கின்றது. அதே போல நாங்கள் இன்னொன்றை பார்க்க வேண்டும். தமிழக மீனவர்களும் வடபகுதி மீனவர்களும் முரண்பட்டு கொண்டாலும் இந்த விவகாரத்தை சுமூகமாக கையாளுகின்றார்கள். குறிப்பாக வடபகுதி மீனவர்கள் இந்த விவகாரத்தை சுமூகமாக கையாளுகின்றார்கள். ஏனென்றால் தமிழகத்தோடு முரண்படக்கூடாது, ஏனென்றால் அவர்களுடைய உறவு போராட்ட காலங்களில் எங்களுக்கு உதவி செய்தவர்கள், ஒத்துழைப்பு வழங்கியவர்கள், கலாச்சார உறவுகள் இருக்கின்றன. அந்த அடிப்படையிலே அவர்கள் சுமூகமாகத்தான் அணுகுகிறார்கள். அப்படி இருந்தும் இரண்டு தரப்பையும் திட்டமிட்டு மோதி அவர்களை முற்றுமுழுதாகவே பகைக்கக்கூடிய அளவுக்கான வேலைத்திட்டங்கள் இங்கு இடம்பெறுகின்றன. ஆகவே அதனை க சரியாக கையாள வேண்டிய பொறுப்பு தமிழக மீனவர்களுக்கும் வடபகுதி மீனவர்களுக்கும் உண்டு. அந்த அடிப்படையில் அவர்கள் அதை சரியாக செய்கின்றார்கள். ஆனால் தமிழக மீனவர்கள் வேண்டுமென்றே இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமுறை வருகின்றது என்பது அதுக்கு பின்னால் ஒரு சதி இருக்கின்றது, அது அரசியல் திட்டம் இருக்கின்றது என்பது தெளிவாக தெரிகிறது. ஆகவே இந்த அரசியல் திட்டம் என்பது தெளிவாக தெரிந்த ஒரு நிலையில் இதை அமைச்சர் சந்திரசேகரனோ அல்லது வேறு எந்த அதிகாரிகளுமோ தனிப்பட்ட முறையில் பேசி தீர்க்க முடியாது என்பதை நாங்கள் நீண்ட காலமாக பார்த்துக் கொண்டோம். ஆகவே புதிய அரசாங்கம், குறிப்பாக ஏபிபி மையப்படுத்திய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இந்த விவகாரத்தை கையாளக்கூடிய வாய்ப்பு இல்லை. அநேகமாக இந்த பிரச்சனை தொடரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வேண்டுமானால் சில வழிகளில் அது ஓய்ந்திருக்கும், பின்னர் அது மீளவும் ஆரம்பிக்கும். ஆகவே அது அந்த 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 கொதிநிலை என்றைக்குமே இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. அந்த கொதிநிலையை வெற்றிருக்கக்கூடியவர்கள் இந்த இரண்டு அரசுகளும் தான், குறிப்பாக இந்திய அரசு தான் அந்த வேலை திட்டத்தை செய்கின்றது என்பது பகிரங்கமாக தெரிகின்றது.
அடுத்ததாக அண்மையிலே எங்களுடைய நாட்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் இந்தியாவுக்கு சென்று வந்திருந்தார். அதனைத் தொடர்ந்து இந்த மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் இந்தியா பயணம் சென்றிருந்தார். இது தொடர்பில் உங்களுடைய பார்வை எவ்வாறு இருக்கு?
இந்திய இலங்கை உறவு என்பது தவிர்க்க முடியாத ஒன்று. அது எந்த அரசாங்கம் ஆட்சியில் இருந்தாலும் இந்திய இலங்கை உறவு பேணப்படும். அது மரபு ரீதியான உறவு, அதுக்கு ஒரு வரலாறு உண்டு. இந்திய வெளியுறவு கொள்கையிலும் இலங்கை தொடர்பான பார்வை என்பது பழமைவாத கொள்கைதான். அது இன்னும் ஒரு புதிதாக மாற்றப்படவில்லை. இந்த பழமைவாத கொள்கை என்ற காரணத்தினால்தான் இந்த ஈழத்தமிழருடைய பிரச்சனையை கூட சரியான முறையில் அணுக முடியாத உரிமை இந்தியாவுக்கு இருக்கிறது. ஆகவே இந்த உறவுகள் ரணில் விக்ரமசிங்க தற்போது அவர் எதிர்க்க எந்த ஒரு பதவியிலும் இல்லை, முன்னாள் ஜனாதிபதியாகவே இருக்கின்றார். ஆனாலும் ஒரு மூத்த ராஜதந்திரி என்ற அடிப்படையில், இலங்கையுடைய மூத்த அரசியல்வாதி என்ற அடிப்படையில் அவர் இந்தியாவுக்கு பயணம் செய்கின்றார். அங்கே அவர் பல விடயங்க பல விடயங்களை பேசுகின்றார், பலரோடு தொடர்பு கொள்கின்றார். பொருளாதார நெருக்கடி ஏற்பட்ட காலத்தில் இந்தியாவோடு தொடர்பு கொண்டு பலவிதமான உதவிகளை பெற்றவர். ஆகவே அந்த அடிப்படையில் ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இந்திய ராஜதந்திரிக்கும் உறவு இருக்கின்றது, அதே மாற்றமில்லை. அது ரணில் விக்ரமசிங்க மாத்திரமல்ல, சந்திரிகா கூட இந்தியாவுக்கு சென்று வருகின்றவர் தான். இலங்கையுடைய மூத்த அரசியல்வாதிகள் பலரும் இந்தியாவுக்கு சென்று வருகின்றவர்கள். இந்தியாவோடு உறவு என்பது இருக்கும். ஆனால் இந்த இலங்கை விவகாரத்தில் குறிப்பாக ஈழத்தமிழ் மக்களுடைய பிரச்சனை தீர்வு விடயத்திலே இந்தியா பொறுத்தவரை இலங்கை சொல்லுகின்ற, குறிப்பாக சிங்கள ஆட்சியாளர் சொல்லுகின்றதைத்தான் கேட்கிறார்கள். அதான் நடக்கின்றது, அது எந்தவித மாற்றமும் இல்லை. ஆகவே இப்போது அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக இருக்கின்ற சூழலிலே இந்தியாவுக்கு அவர் போயிருக்கின்றார், ரணில் விக்ரமசிங்கம் போயிருக்கின்றார், மோடி தான் அங்கே மூன்றாவது தடவையாக பிரதமராக இருக்கின்றார். முன்னர் மன்மோகன் சிங் பிரதமராக இருந்த பொழுது கூட, அவர் இப்போது மறைந்து விட்டார், மன்மோகன் சிங் பிரதமராக இருந்த போதும் கூட இப்படியெல்லாம் போனார்கள், பேசினார்கள். ஆனால் பதிமூன்று என்ற ஒன்றை கடந்து எதுவுமே செய்யவில்லை. இப்போது தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சொல்லியிருக்கின்றார், பதிமூன்றாவது திருத்த திருத்தம் என்பதை இந்தியா கைவிடுமாக இருந்தால் அடுத்த கட்ட தீர்வு யோசிக்கலாம் என்றார். ஆகவே பதிமூன்றை தமிழர்கள் ஏற்கவில்லை என்று இந்தியாவுக்கு தெரியும். தெரிந்தாலும் அதைத்தான் தீர்வாக இந்தியா திணிக்க முற்படுகின்றது. இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு சமாதான பேச்சுவார்த்தை ஆரம்பித்த காலத்திலே இந்தியாவுக்கு அந்த திட்டம் இருந்திருக்கின்றது. இப்போது அந்த திட்டத்தை இந்தியா வெளிப்படையாக பேசுகின்றது. ஆகவே பதிமூன்றை கடந்து இந்தியா போகக்கூடிய வாய்ப்பு இல்லை. அதே நேரம் சிங்கள ஆட்சியாளர்கள் எவருமே பதிமூன்றை நடைமுறைப்படுத்தக்கூடிய மனநிலையில் இல்லை. ஆகவே இந்த நிலைமைக்குள்ளே ஈழத்தமிழ் மக்களுடைய பிரச்சனை இப்போது இழுபடுகின்றது. அதே வேளை தமிழ் தேசிய கட்சிகளிடம் ஒருமித்த கருத்து இல்லை, அவர்களிடம் ஒருமித்த பார்வை இல்லை, அவர்களுக்கிடையே ஆயிரம் முரண்பாடுகள், தமிழ் தேசிய கட்சிக்குள்ளேயே ஆயிரம் முரண்பாடுகள். ஆகவே இந்த நிலைமை எல்லாமே இந்திய இலங்கை அரசுக்கு சாதகமாக இருக்கின்றன. ஆகவே இந்த பின்னணியில் எந்த தலைவர்கள் இந்தியாவுக்கு சென்று வந்தாலும் அது இலங்கை அரசு என்ற அந்த கட்டமைப்புக்குரியாகத்தான் இருக்குமே தவிர வேறு எந்த ஒரு குறிப்பாக தமிழ் மக்கள் சார்ந்து எதுவும் இருக்க போவதில்லை. வேண்டுமானால் இந்திய இலங்கை உறவை மேம்படுத்துவது அல்லது இந்தியாவினுடைய திட்டங்களுக்கு முதல முதலீட்டு திட்டங்களுக்கு அல்லது இந்தியாவினுடைய இராணுவ பாதுகாப்புகளுக்கு ஏற்ப இலங்கையை விட்டுக் கொடுப்பது போன்ற விடயங்கள் அங்கே பேசப்படுமே தவிர வேறு எந்த நலன்களும் இங்கே இருக்க போவதில்லை. குறிப்பாக ஈழத்தமிழ் மக்கள் சார்ந்து எந்த நலன்களும் இங்கே இருக்க போவதில்லை என்பது தெளிவாக தெரிகின்றது.
அடுத்தது குறிப்பாக நீங்கள் தமிழ் தேசிய கட்சிகளை பற்றி பேசியிருந்தீர்கள். அதனுடைய நாங்கள் வருகின்றோம். இப்ப தமிழ் தேசிய கட்சிகள் என்று சொல்கின்ற பொழுது அவர்கள் நேரடியாக அந்த மக்கள் பிரச்சனைகள் சார்ந்த விடயங்களிலே இறங்கி செயற்படுவதை நாங்கள் காணக்கூடியது கொஞ்சம் அரிதாகத்தான் இருக்கின்றது. உதாரணமாக சொல்ல போனால் என்பிபியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர், யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்கள் கூட மண் அகழ்வு சம்பந்தமான பிரச்சனைக்கு நேரடியாக களத்தில் சென்றிருந்தார். அதே மாதிரி கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகரன் அவர்கள் மீனவருக்கு மீனவர் சார்ந்த பிரச்சனைகளை நேரடியாக சென்று பார்வையிடுகின்றார். அவர்கள் தொடர்பில் ஊடக சந்திப்புகளை மேற்கொள்கின்றார். ஆனால் வெறுமனே தமிழ் தேசிய கட்சிகள் என்பது தங்களுக்குள்ளேயே ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்டிக்கொண்டு அவர் இப்படி செய்யவில்லை, இவர்கள் இப்படி செய்யவில்லை என்று தங்களுக்குள்ளேயே ஒரு முரண்பாட்டான போக்கினை கொண்டுதான் செயற்பட்டு வருகின்றார்கள் இதுவரைக்கும். ஆகவே மக்கள் ஒரு மாற்றத்தினை எதிர்பார்த்து நின்று தேர்தலிலே வாக்களித்தார்கள். இனி வரப்போகின்றது மாகாண சபை தேர்தல், உள்ளூராட்சி சபை தேர்தல் என்று தேர்தல்கள் வரப்போகின்றது. ஆனால் இன்னும் தங்களை வளர்த்து கொள்ளாத தன்மைதான் தமிழ் தேசிய கட்சிகளிடையே பேணப்படுகின்றது. அது தமிழரசு கட்சியாக இருக்கலாம், ஏனைய கட்சிகளாக இருக்கலாம். இது இது தொடர்பில் உங்களுடைய பார்வை எவ்வாறு இருக்கின்றது? மேலும் இந்த தமிழ் தேசிய கட்சிகளினுடைய பிளவு என்பது விரிவுபடுமா அல்லது அவர்கள் இனியாவது மக்களுக்காக செயற்படுவார்கள்?
தமிழ் தேசிய கட்சிகள் கடந்த பதினைந்து ஆண்டு காலமாக எதுவுமே செய்யவில்லை. இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்னரான பதினைந்து ஆண்டுகளிலே அவர்கள் எதுவுமே செய்யவில்லை. தோல்வியைத்தான் கண்டிருக்கிறார்கள். அவருடைய ஆசன எண்ணிக்கை குறைவடைந்து கொண்டு போயிருக்கின்றது. கடந்த மாதம் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலிலே கூட மிக படுமோசமான தோல்வியை தமிழ் தேசிய கட்சி சந்திருக்கிறார்கள். அதன் பின்னரான இந்த கடந்த ஒரு மாதத்திலே கூட தங்களை மாற்றி அமைப்பதற்காக எதுவுமே செய்யவில்லை. வெறுமனே அடுத்த தேர்தலுக்காக தங்களை தயார்படுத்துகிறார்கள், அதற்கான வியூகங்களை வகுக்கிறார்கள். ஆகவே தமிழ் தேசிய கட்சிகளை கடந்து ஈழத்தமிழ் மக்கள் இனி வேறொரு விதமான அமைப்பை அல்லது ஒரு பொது கட்டமைப்பை உருவாக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. தமிழ் தேசிய அரசியல் கட்சிகள் தேர்தலிலே மாத்திரம் பங்கு கொள்கிறார்கள். இவர்களுக்கு இலங்கை ஒற்றையாட்சி அரசியல் யாப்பினுடைய நாடாளுமன்ற தேர்தல், மாகாண சபை தேர்தல், உள்ளாட்சி சபை தேர்தல் என்று எல்லா தேர்தல்களும் போட்டி போடுகின்றார். இப்போது உள்ளாட்சி சபை தேர்தல் வரப்போகின்றது, அதற்காக தங்களை தயார்படுத்துகிறார். ஆகவே தங்களை மீள கட்டியெழுப்புகின்ற எந்த ஒரு வேலை திட்டங்களிலும் ஈடுபடவில்லை. ஆனால் கொழும்பு மையமாக கொண்ட சிங்கள கட்சிகள் வடகிழக்கிலே கால் பதித்து விட்டன. முன்னர் காலத்தில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி கிழக்கு மாகாணத்திலும் வடக்கிலும் கால் பதித்தது, ஐக்கிய கட்சி கால் பதித்தது, இந்த நாடாளுமன்ற உறுப்பினரை பெற்றார்கள். இப்போது தேசிய மக்கள் சக்தி ஜேபி எனப்படுகின்ற தேசிய மக்கள் சக்தியும் மூன்று ஆசனங்களை, குறிப்பாக ஐந்து ஆசனங்களை வடக்கு மாநிலத்திலும் கிட்டத்தட்ட ஏழு ஆசனங்களை வடகிழக்கு மாநிலத்தில் பெற்றிருக்கிறார்கள். அப்படி பெற்றவர்கள் மக்களை சந்திப்பார்கள், மக்களுடைய நிகழ்வுகளுக்கு போவார்கள். அது ஒரு வெறுமனே ஒப்பாசன நிகழ்வு தான். அவர்கள் அங்கே போய் மக்களுக்கு எதுவும் செய்ய போவதில்லை. ஆனால் அதை காண்பித்து தாங்கள் உங்களோடு இருக்கிறோம் என்று தெரியப்படுத்தி அதன் மூலமாக வாக்களை பெறுகிறார்கள். அத்தோடு இன்னொரு விடயத்தை பார்க்க வேண்டும். கொழும்பை மையமாக கொண்ட கொழும்பு மைய அரசியலோடு தமிழ் மக்களை இணைக்கிறார்கள். அந்த வேலைத்திட்டங்கள் ஈடுபடுகிறார்கள். உண்மையிலே தமிழ் மக்களை சென்று ஜேவிபியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள், குறிப்பாக தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அல்லது ரணில் தரப்பு சஜித் தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சந்திக்கிறார்கள் என்றால் அங்கே ஆபத்து இருக்கின்றது. அது மக்களுக்கானது அல்ல. அது ஏனென்றால் தமிழ் தேசிய கோட்பாட்டை உடைத்து தமிழர்களுடைய அந்த அரசியலை கொழும்போடு இணைக்கின்ற வேலைத்திட்டம் தான் அது. ஆகவே நாங்கள் அதை வரவேற்க கூடாது. ஆகவே அந்த அடிப்படையில் தமிழ் தேசிய கட்சியெல்லாம் அதை மாற்றியமைக்க வேண்டும். ஆனால் தமிழ் தேசிய கட்சியில் அப்படி மக்களை சந்தித்து மக்களுடைய பிரச்சனைகளை கேட்டு அங்கே மக்களிடம் அந்த பிரச்சனை இடங்களுக்கு போய் மக்களை சந்திக்காமல் விடுவதன் மூலமாக மக்கள் என்ன செய்கிறார்கள்? விரக்தி அடைந்து யார் என்றாலும் விரட்டுக்கம், அது ஜேபியா இருக்கலாம், ஐக்கிய கட்சியா இருக்கலாம், ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியா இருக்கலாம், ராஜபக்சோட கட்சியா இருக்கலாம், எந்த கட்சி வந்தாலும் தங்களுடைய பிரச்சனையை கேட்டால் அவர்கள் நல்லவர்களாக பார்க்கிற பக்குவம் தற்போது மக்களிடம் வருகின்றது. ஆனால் அது மிக ஆபத்தானது. அந்த ஆபத்தான நிலைமைக்குள்ளே நாங்கள் மக்களை கொண்டு போக விடக்கூடாது. ஆகவே இந்த பணியை செய்ய வேண்டியது யார் என்றால் தமிழ் தேசிய கட்சியில் அல்ல, அவர்களை விடுத்துவிட்டு சிவில் சமூக அமைப்புகள் அல்லது பொது அமைப்புகள் அதை செய்ய வேண்டும். அல்லது அங்கிருக்கக்கூடிய புத்திஜீவிகள், கல்விமான்கள் ஒன்று சேர்ந்து ஒரு பொது அமைப்பை உருவாக்க வேண்டும். உருவாக்கி தமிழ் மக்களை ஒருங்கமைக்க வேண்டும். கூட்டுரிமையை பெறக்கூடிய அளவுக்கு மக்களை ஒருங்கமைக்க வேண்டும். அப்படி இல்லையேல் இந்த கொழும்பு மையமாக கொண்ட அரசியலோடு தமிழ் மக்களை கரைக்கின்ற இந்த தேசிய மக்கள் சக்தியினுடைய திட்டங்கள், ரணில் விக்ரமசிங்க, ராஜபக்ச ஆகிய திட்டங்களுக்குள்ளே மக்கள் போய்விட்டார்கள், ஏற்கனவே போய்விட்டார்கள். ஆனால் இருக்கின்ற மக்களும் போகக்கூடிய ஆபத்து இருக்கின்றது. ஆகவே தடுக்க வேண்டுமாக இருந்தால் இனிமேல் தமிழ் தேசிய கட்சியை நம்பி பிரயோசனமே இல்லை. ஆகவே தமிழ் மக்களாக அங்கிருக்கக்கூடிய புத்திஜீவிகள், படித்தவர்கள் அல்லது தேச நலன் உள்ளவர்கள் ஒன்று சேர்ந்துதான் ஒரு அமைப்பை உருவாக்க வேண்டும். அந்த அமைப்பின் மூலமாகத்தான் இப்படியானவர்களை தடுக்க வேண்டும். ஆகவே மீண்டும் மீண்டும் சதி கோட்பாட்டுக்குள்ளே எடுபடுகின்ற சமூகமாக தமிழ் மக்கள் போய்விடக்கூடாது. கொழும்பை மையமாக கொண்ட அரசியலோடு கரைக்கின்றதுதான் இந்தியா நிலைப்பாடாகவும் இருக்கின்றது. பதிமூன்று தீர்வு என்று சொல்வது கூட ஒற்றையாட்சி அரசியல் யாப்புக்குள்ளே யுனைடெட் ஸ்டேட் கன்ஸ்டியூஷனுக்குள்ளே கொண்டு போய் மக்களை கரைக்கின்ற வேலைத்திருந்தால் அது. ஆகவே அந்த திட்டம் தான் இப்போது மேலோங்கி வருகின்றது. ஆகவே அதை முறியடிக்க வேண்டுமாக இருந்தால் இனிமேலும் தமிழ் தேசிய கட்சியை நம்பி பயனில்லை. ஆகவே தமிழ் புத்திஜீவிகள், இருக்கக்கூடிய சிவில் அமைப்புகள் மற்றும் தேசப்பற்றுள்ளவர்கள் ஒன்று சேர்ந்துதான் இந்த கட்டமைப்பை உருவாக்க வேண்டிய தேவை ஒன்று இருக்கின்றது.
இறுதியாக ஒரு கேள்வி. இலங்கையிலே இலங்கையை பொறுத்தவரையிலே குறிப்பாக அமெரிக்கா, சீனா, இந்தியா போன்ற அந்த பொருளாதார வளர்ச்சியடைந்த நாடுகளினுடைய தாக்கம் என்பது மிகவும் தீவிரமாக இருந்து வருகின்றது. தற்போது புதிதாக ஆட்சி அமைத்திருக்கின்ற இந்த என்பிபி அரசாங்கம், அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய இந்த தூரநோக்கு சிந்தனையானது இலங்கையினுடைய வெளிவிவகார கொள்கை தொடர்பில் எவ்வாறு இருக்க போகின்றது?
இலங்கை கண்டொரு நிரந்தரமான வெளியுறவு கொள்கை இல்லை. இந்தியா மற்றும் ஐரோப்பிய மேற்கு நாடுகள் போன்று இலங்கை கண்டொரு நிரந்தரமான வெளியுறவு கொள்கை இல்லை. அப்பப்போது வருகின்ற அரசாங்கங்கள் தங்களுக்கு ஏற்ற மாதிரி செய்கின்றன.
ஆகவே அந்த அடிப்படையில் இப்போது என்பிபி அரசாங்கம், அனுரகுமார அரசாங்கம் இலங்கைக்கு ஒரு புதிய வெளியுறவு கொள்கை வகுக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை. அவர்கள் தங்களுடைய கட்சி கொள்கைக்கு ஏற்ப நகர்த்த உட்படுகின்றார்கள். இந்திய எதிர்ப்பு என்பது அவருடைய அடிப்படைவாத கொள்கை, ஜேபியுடைய அடிப்படைவாத கொள்கை. அவை இப்போது ஆட்சியில் இருந்து கொண்டு இந்திய எதிர்ப்பை செய்ய முடியாது. ஆனாலும் ஒரு மறைமுகமான இந்திய எதிர்ப்போடு தான் அவருடைய அணுகுமுறை போய்கொண்டிருக்கின்றது. இந்தியாவுடைய வெளியுறவு கொள்கை என்பது, இலங்கை தொடர்பான இந்தியாவுடைய வெளியுறவு கொள்கை என்பது நான் முன்னர் சொன்னது போல பழமையானதான், இன்னும் மாற்றம் அடையவில்லை. உண்மையிலே இந்தியாவுடைய வெளியுறவு கொள்கை மாற்றம் அடைய வேண்டும். அப்படி மாற்றம் அடைந்தால் பதிமூன்று தீர்வு என்ற வரை கூட அந்த கதை கூட வராது. அத்தோடு வேறு கோணத்தில் தமிழ் மக்களுடைய பிரச்சனை தீர்ப்பதற்கான அணுகுமுறை வரும். ஆகவே இங்கு பழைய கொள்கையை பின்பற்றுகின்ற பொழுதுதான் இந்த பிரச்சனை வருகின்றது. ஆனால் இலங்கையை பொறுத்தவரையிலே அப்பப்போது வருகின்ற ஆட்சியாளர்கள் தான் தங்களுடைய கொள்கையை வகுக்கிறார்கள். ஆகவே ஜேவிபியினுடைய குறிப்பாக அனுராகுமார் சனாக்காவுடைய கொள்கை என்பது இந்தியாவோடு அணுகக்கூடியதாகத்தான் இருக்கும். இந்தியாவுடைய எதிர்ப்போடும் இருக்கும், இந்தியாவை அணுகியும் போவார்கள். என்றால் இந்தியாவை முற்றுமுழுதாக வைக்க முடியாது. அதே போன்று அமெரிக்காவையும் அவர்கள் அணுகித்தான் போவார்கள், சீனாவையும் அணுகித்தான் போவார்கள். தனித்து சீனாவோடு தான் அல்லது இந்தியாவோடு தான் அமெரிக்காவோடு தான் என்று அப்படி ஒற்றைத்தனமான முடிவுக்கு அவர்கள் போக மாட்டார்கள். சிங்கள ஆட்சியாளர்கள் என்னை பொறுத்தவரையிலே இந்த வல்லரசுகளை சரியாக கையாளுகிறார்கள். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தம் நடைபெற்ற காலத்திலே அப்போதைய புவிசார் அரசியலை பயன்படுத்தித்தான் ஈழ போராட்டத்தை அளித்தார். விடுதலை புலிகள் போரிலே வெற்றி கொள்வதற்கு வாய்ப்பாக இருந்தது இந்த புவிசார் அரசியலும் அதை பயன்படுத்திக் கொண்ட முறைமையும். ஆகவே சிங்கள அரசியல்வாதிகள் அவ்வப்போது வருகின்ற புவிசார் அரசியல் முறைமைகளை சரியாக பயன்படுத்துகிறார். இப்போ இருக்கக்கூடிய புவிசார் அரசியல் நிலைமைகளை பயன்படுத்தி தங்களுடைய பொருளாதார நெருக்கடிகளுக்கான தீர்வை காண முற்படுகின்றார்கள், பொருளாதார பிரச்சனைகளுக்கான தீர்வை காண முற்படுகின்றார்கள். ஆகவே எப்படி எப்படியெல்லாம் அணுகுகிறார்கள். உண்மையில் சிங்கள ஆட்சியாளர் ரணில் விக்ரமசிங்க, நான் சொல்லுகின்ற சொல்லுகின்ற அடிக்கடி ஒரு விடயம் என்னவென்றால், ரணில் விக்ரமசிங்க மறைந்து போன மங்கள சமரவீர, முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா மற்றும் பேராசிரியர் பீரிஸ் போன்றவர்கள் எல்லோருமே ஒரு சிறந்த ராஜதந்திரிகள். ஆனால் அப்படியான சிறந்த ராஜதந்திரிகள் தமிழர்களே இல்லை, இருக்கிறார்கள், ஆனால் செய்யவில்லை, செயல்படவில்லை. குறிப்பாக சுமந்திரனாக இருக்கலாம், கஜேந்திரகுமார் பொன்னம்பலமாக இருக்கலாம். இவர்கள் சர்வதேச அரசியலை தெரிந்து கொண்டவர்கள், ஆங்கில புலமை உள்ளவர்கள், சர்வதேச சட்டங்களை தெரிந்தவர்கள். ஆகவே அதற்கு ஊடாக இவர்கள் அணுகவில்லை. இவர்கள் என்ன செய்கிறார்கள்? எல்லோரும் தேர்தல் வியூகங்களோடு மாத்திரம் நிற்கிறார்கள், தங்களுடைய கட்சியை மட்டும் வளர்ப்பதோடு மட்டும் நிற்கிறார்கள். ஆகவே எப்படியான நிலைமை இருக்கின்ற பொழுதுதான் இங்கே தோல்வி அடைந்த சமூகமாக தமிழ் சமூகம் மாறி வருகின்றது. ஆனால் சிங்கள அரசியல்வாதிகளை பொறுத்தவரையிலே அவர்கள் தங்களுக்குள்ளே முரண்பாடுகள் இருந்தாலும் கட்சி வேறுபாடுகள் இருந்தாலும் இலங்கை தேசம் அல்லது இலங்கை ஒற்றையாட்சி அரசு, இது பௌத்த நாடு என்ற அந்த விடயத்திலே அந்த கோட்பாட்டில் தெளிவாக இருக்கிறார்கள். ஆனால் தமிழ் தரப்பு தான் தங்களை பலவீனப்படுத்திக் கொண்டே போகின்றது. ஆகவே இந்த நிலைமை மாற்றி அமைக்கப்பட வேண்டும். சிங்கள அரசியல் தலைவர்களை பார்த்து தமிழர்கள் கற்க வேண்டிய தேவை இருக்கிறது. அது இன்னும் வரவில்லையாக இருந்தால் இந்த சமூகம் மேலும் கீழ்நோக்கி போவதை தவிர வேறு எந்த வழியும் இருக்க போவதில்லை.
இந்தியாவோ அமெரிக்காவோ வலிந்து வந்து தமிழ் மக்களுக்கு பிரச்சனை இருக்கின்றது வாருங்கள் தீர்ப்போம் என்று கேட்காது. தமிழ் மக்களிடம் ஒரு சரியான வலுவான கட்டமைப்பு இருக்குமாக இருந்தால் நிச்சயமாக இந்தியாவோ அமெரிக்காவோ தேடி வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதே நேரம் சர்வதேச சட்டங்களை அணுகி சர்வதேச அரசியலுக்குள்ளே மூழ்கி போகாமல் சர்வதேச சட்டங்களை படித்து அதற்கேற்ப தமிழ் தேசிய கட்சிகளோ அல்லது சிவில் சமூக அமைப்புகளோ அணுகினால் நிச்சயமாக மாற்றங்களை காண முடியும். ஆனால் எந்த ஒரு முயற்சியும் இதுவரையும் தமிழ் தரப்பால் எடுக்கப்படவில்லை என்பது வேதனையானது.
ஆகவே இன்றும் கூட நாங்கள் இலங்கையினுடைய அரசியல் தொடர்பான மேலதிக தகவல்களை அதிகமாக பெற்றிருந்தோம். மீண்டும் ஒரு முறை எங்களது அரசியல் கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள் ஏகன் மீடியாவிலிருந்து எஸ் லெகிந்தன். வணக்கம்.
வணக்கம், நன்றி.